இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை மகிழ்விப்போம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா புனித பவுலின் மனமாற்றம் விழா. மார்க் நற்செய்தி நூல் பிரிவு பதினாறு, இறை சொற்றொடர்கள் பதினைந்து முதல் பதினெட்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு அளித்த இறுதி கட்டளை, அதுவும் அவர் வெற்றியுடன் உயிர்த்த பிறகு அளித்த இக்கட்டளை திரு அவையின் வாழ்வுக்கும் பணிக்கும் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இத்தகைய கட்டளையை மத்தேயு, லூக்கா, யோவான் ஆகிய மூவரும் தங்கள் நற்செய்தியின் பண்புகளுக்கு ஏற்ப வடித்து தந்துள்ளன. மார்க் நற்செய்தியில் உயிர்த்த இயேசுவின் கட்டளை இல்லாத குறை இங்கே தீர்க்கப்பட்டுள்ளது. ஆனால் நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நற்செய்தி பிற இனத்தாருக்கு உரியது என்கிற கருத்து மார்க் நற்செய்தியில் பல முறை மிக தெளிவாக கூறப்பட்டுவிட்டது. அன்பார்ந்தவர்களே, திருத்தூத பவுலின் மனமாற்ற பெருவிழாவில் மூலம் இறைவன் நம்மை அழைக்கின்றார். திருவிவிலியத்திலும் திரு அவையின் வரலாற்றிலும் எத்தனையோ மனமாற்ற நிகழ்வுகளை காண்கின்றோம். ஆனால் தூய பவுல் அடிகளின் மனமாற்றத்திற்கு மட்டும் விழா எடுத்து சிறப்பிக்கும் அளவிற்கு ஏன் இத்துணை முக்கியத்துவம்? வழக்கமான பாணியிலே சிந்திப்பதும் பழக்கப்பட்ட பாதையிலே பயணம் செய்வதும் எல்லாருக்கும் எளிது. மாறாக மாறுபட்ட பாதையிலே பயணிக்க முயல்வதும் புதிய தடங்களை தேடி புறப்படுவதும் எளிதானதல்ல. அது ஒரு சவால்கள் நிறைந்த பயணம். இப்படிப்பட்ட ஒரு புதிய பாதையை வடிவமைத்தவர்தான் தூய பவுல் அடியார். மாறுபட்ட சிந்தனைகளை மலர்தெழச் செய்தன. அதன் விளைவாகத்தான் தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று தரணியின் கடைகோடி வரை ஓடி ஓடி நற்செய்தியை அறிவித்தார். மனித குலத்தின் அடித்தட்டு மக்கள் எல்லோருமே இறைவனின் பிள்ளைகள் என்று பறைசாற்றினார்.
திரு அவையை இடித்து தரைமட்டமாக்க வேண்டும் என்று எண்ணியவர் அதை தாங்கும் இரு தூண்களில் ஒருவராக உயர்த்தப்பட்டார். தனது வார்த்தைகளால் மட்டுமல்ல, தனது வாழ்வாலும் மனமாற்றத்தை வாழ்ந்து காட்டினார். தர்சு நகரிலே ரோமை குடியுரிமையுடன் செல்வச் செழிப்பு மிக்க குடும்பத்திலே பிறந்தவர்தான் இந்த பவுல். இவரது இயற்பெயர் சவுல். யூத மத கோட்பாடுகளை திறம்பட செயல்படுத்தியவர். தனது இளம் வயதில் எருசலேம் சென்று கமாலியேல் என்ற யூத மத ரபியிடம் யூத மத சட்டங்களை திறம்பட பயின்றவர். தமஸ்கு நகர் நோக்கி கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்த சென்று கொண்டிருந்த போது இயேசு அவரை சந்திக்கின்றார். சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகின்றாய்? இயேசுவை தன் சொந்த மீட்பராக ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெற்றார். தான் மட்டும் உண்மையை உணர்ந்து கொண்டோம், மீட்பு அடைந்து விடுவோம் என்று சும்மா இருந்து விடவில்லை. மாறாக தான் பெற்றுக்கொண்ட மனமாற்றமானது பிறருக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும்படி அதற்கு செயலுரு கொடுக்கின்றார். வெறும் சட்டங்களும் சம்பிரதாயங்களும் மட்டுமல்ல, மாறாக இறைமகன் இயேசுவின்பால் கொண்ட அன்பும் அயலானை அன்பு செய் என்ற அவரின் வாழ்வு கட்டளை கடைபிடிப்பதில்தான் நமது மீட்பு அடங்கியிருக்கிறது என்று எடுத்துரைக்கின்றார். நற்செய்தி அறிவிப்பவர்களை நாசமாக்க வேண்டும் என்று எண்ணியவர் நற்செய்தி அறிவிக்காவிடில் எனக்கு ஐயோ கேடு என்று கூறி நற்செய்தி பட்டி தொட்டிகளில் எல்லாம் பறைசாற்றுகின்றார். இன்னல்கள், துன்பங்கள், தொல்லைகள், சிறைவாசம், கசையடிகள், ஏளன பேச்சுக்கள், பசி, பட்டினி, தூக்கமின்மை என அனைத்தையும் இன்முகத்துடன் ஏற்றுக்கொண்டார். தனது மனமாற்றத்திலிருந்து தடம் மாறாமல் எவ்வாறு பயணிக்க முடிந்தது? இத்தகைய கேள்விக்கு பதில், என்னில் வாழ்வது நானல்ல, கிறிஸ்துவே வாழ்கின்றார். கிறிஸ்தின் பொருட்டு இவ்வுலகத்தின் மேன்மையும் தாழ்மையும் குப்பை என கருதுகிறேன் என்கிறார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னில் எழும் மனமாற்றம் இறைவன் கொடை என்று உறுதியாக நம்புகின்றேனா? என்னுடைய செயல்பாடுகளில் கிறிஸ்துவை முன்னிலைப்படுத்துகின்றேனா? இறைவனுக்காக பணி செய்யும் போது எழும் துன்பங்களை இதை விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமக்கு முதலிடம் கொடுத்து எங்களது பலவீனங்கள், குறைகள், பாவச் செயல்கள் முழுமையாக அகன்று புதிய வாழ்வால் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பலருக்கு சான்று பகர வரம் தாரும். ஆமீன்.